சூப்பரான பட்டாணி குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ். எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல பட்டாணியை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை குக்கரில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கையளவு தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், லவங்கம், பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு காரம், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா தொக்கு பதத்துக்கு வர மாதிரி நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வேக வச்சிருக்க பட்டாணியை வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான பட்டாணி குருமா என்னோட ஸ்டைலில் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.